சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பந்தளம் வலிய கோயில், அதாவது பந்தளம் அரண்மனையில் இருக்கும். இந்த பந்தளம் கொட்டாரன்னு சொல்லுவாங்க. இங்கே இருந்தால் பார்த்தீங்கன்னா மகரஜோதி தரிசனத்துக்காக திருவாபரணம் கிளம்பக்கூடிய அந்த கோஷ யாத்திரை கிளம்பக்கூடிய இடம் இதுதான். அந்த இடத்துல இருக்கும். உங்க உள்ள சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம், வாங்க போகலாம். நம்ம பந்தளம் கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பம்பா நதி இதுதாங்க. அதில் நீரோட்டம் வந்து அதிகமாக இருக்கனால கேரளா அந்த தீயணைப்புத்துறை வந்து நம்மளை கீழே இறங்க அனுமதிக்கலை. கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு அருமையான நதி. அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சாமிமார்களாக போயிருந்தாலும் சரி, குடும்பமாக போயிருந்தாலும் சரி, பக்கத்துலேயே வந்து நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கான லெட்டின், பாத்ரூம் எல்லா வசதியுமே உங்களுக்கு இருக்குங்க. இந்த இடத்து பக்கத்துலேயுமே உங்களுக்கு அப்பம் அரவணை வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அன்னதான மண்டபம். அது மண்டலம் மற்றும் மகர விளக்கு காலங்களில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மண்டபம் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க மண்டபத்துக்கு கீழே வந்து அன்னதானம் போடுவாங்க. மேலே ஃப்ரீயாக விரி ஃபெசிலிட்டி, பக்தர்கள் வந்து தங்கிக்கலாம். இங்கே இது வந்து பந்தளத்தில் இருக்கக்கூடிய அப்பம் அரவணை கவுண்டருங்க. அங்கே உள்ள அப்பம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அப்பம் வந்து 50 ரூபாங்க. அரவணை டப்பா வந்து 65 ரூபாங்க. சபரிமலை சன்னிதானக்கும் இங்கே வந்து வித்தியாசம் வந்து உங்களுக்கு வருங்க. இதுவும் பக்கத்துலேயே ஆப்போசிட்லேயே அரவணை கவுண்டர் வந்து வச்சுருக்காங்க. மண்டல மற்றும் மகர விளக்கு காலங்களில் 2 கவுண்டர் போட்டிருக்காங்க. மற்ற மாதம் நீங்கள் போகும்போது எல்லா நாளுமே இந்த கோயில் திறந்துருக்குங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மண்டபத்தில் தாங்க அன்னதானம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தனியாக கட்டிட்டாங்க. கலை நிகழ்ச்சிகள்லாம் இங்கே தான் நடும். இந்த பார்த்துட்டு இருக்கீங்களா சைடில் இருக்க தான் கோயில். அங்கே நான் வீடியோ எடுக்கலைங்க, உள்ள அனுமதி கிடையாது. அது வந்து கடத்தெருவெல்லாம் முன்னாடி இருக்குங்க. ஏன்னா நான் நாளைக்கு, அதாவது ஜனவரி மாதம் 12ஆம் தேதி தாங்க திருவாபரணம் அங்கேருந்து கிளம்புது. மத்தியானம் கரெக்டாக கிட்டத்தட்ட 1 மணிக்கு அப்புறம் திருவாபரண கோஷ யாத்திரை பந்தளம் வலிய கோயிலேருந்து கிளம்புதுங்க. இது பந்தளம்ங்கிறது பெரிய டவுன் தாங்க. அப்போ இந்த ரோட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போட்டிங்கன்னா மெயின் ரோடுக்கு வந்துடுங்க. இது அந்த நம்ம கோயிலோட ஆர்ச்சுங்க. பந்தளம் வலிய கோயில் ஐயப்பன் கோயில்னு வச்சுருக்காங்க. நம்ம அடுத்த கோயிலுக்கு போகலாம். சாமி சரணம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த பந்தளத்தோட மெயின் ஆர்ச், அரண்மனையோட. நீங்கள் ரோட்லேருந்து வரும்போதே உங்களுக்கு கீழே ஒரு ரோடு போகும். அங்கே ஆர்ச்லாம் வச்சுருப்பாங்க. அதை பார்த்தே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். மண்டலம் மற்றும் மகர விளக்கு காலங்களில் கூட்டமாக இருக்கும் சாமிமார்கள். ரொம்பலாம் மற்ற நாட்களில் கம்மியாக தான் இருக்கும் சாமிமார்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குருநாதன் முகடு அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு இடம். நீங்கள் வந்து பஸ்ஸில் போயிருந்தாலும் சரி, இல்லை வேனில் போயிருந்தாலும் சரி, நாங்கள் அங்கே போய்ட்டு ஒரு தனியாக ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்த ஆர்ச் பார்த்துட்டிங்கன்னா ராஜபாளையத்துக்காரங்க வந்து கட்டி கொடுத்துருக்குறாங்க. விருதுநகர் மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராஜபாளையத்துலேருந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பன் வந்து தன்னுடைய குருநாதனோட பையனை வந்து பேச வச்சாங்க பார்த்தீங்களா, அதாவது ஊமைக்கு அருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இந்த கோயில்.
സുതൻ അജവീടാത്മജാതി വിപ്രവംശമായി വന്നു പരിചോട് അജവീടനന്ദനൻ പ്രവപിച്ചു.
இந்த இடத்து பேர் வந்து குருநாதன் முகடு ஐயப்பன் ஆசிரமம்னு கூட சொல்லலாம். நீங்கள் பந்தளத்தில் போய் அந்த ஆட்டோக்காரங்கிட்டலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களை கண்டிப்பாக கொண்டு போய் விட்டுருவாங்க.
തൈസുതൻ പ്രകൃതേന്ദ്രതൻ വത്സതൻ വിശ്വതനും സേവജിത്തവൻ മകൻ വത്സുതൻ രുചിരാക്ഷനും മാനിയാദൃഢമനുശാസനും വത്സം താനും.
இது அந்த கோயிலுக்கு வெளிப்புறத்தில் உள்ள தோட்டத்தை பார்த்துருக்கீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரப்பர் மரம் வச்சுருக்கிறாங்க. அதை ரப்பர் பிடிச்சிட்ருக்காங்க. இது கோயிலோட தோற்றம். நாங்கள் போய் அங்கே உள்ள பூசாரிக்கிட்டே நாங்கள் பேசினோங்க.
ശരണമയ്യപ്പ. ഇത് പന്തളത്തിന് അയ്യപ്പ ഗുരു കോവില് പന്തളത്ത് നിന്നും 1.5 കിലോമീറ്റർ കിഴക്ക് മാറി അയ്യപ്പ ഗുരുകുല വിദ്യ അഭ്യസിച്ച സ്ഥലം ഗുരുനാഥൻ മുകടി എന്നാണ് ഈ സ്ഥലത്തിന്റെ പേര്. അയ്യപ്പൻ കളരിവിദ്യ എല്ലാം അഭ്യസിച്ച സ്ഥലമാണ്. ശിവഭഗവാൻ അയ്യപ്പനെ ഗുരുവായിട്ട് വന്ന് കളരിവിദ്യ അഭ്യസിച്ച സ്ഥലമാണ്. ഏതാണ്ട് 1000 വർഷങ്ങൾക്ക് മുന്നേ തന്നെ ഇവിടെ ഈ പറഞ്ഞ പോലെ ഇവിടെ വന്ന് കളരിവിദ്യ കാര്യങ്ങൾ അഭ്യസിച്ച് അങ്ങനെ അയ്യപ്പൻ ഇവിടെ നിന്നാണ് ശബരിമലയ്ക്ക് പോയതും. ഈ പറഞ്ഞ പോലെ പുലിപ്പാലയവന് പോയി തിരിച്ചു വന്ന് അവിടെ പുലിക്കുന്നെന്ന് പറയുന്നൊരു സ്ഥലമുണ്ട്, പുലിയെ കൊണ്ടുവന്ന് വിട്ട സ്ഥലം. അതും പന്തളത്ത് നിന്ന് 1.5 കിലോമീറ്റർ കിഴക്ക് മാറിയതാണ്. അച്ചൻകോവിലിൻ്റെ ആറിൻ്റെ തീരത്താണ് ഈ പറയുന്ന അയ്യപ്പ ഗുരുകുലം. ഇവിടെ അയ്യപ്പ, അയ്യപ്പ ഗുരു, ഭദ്രാ ഭഗവതി, അയ്യപ്പ അച്ഛ അമ്മയായിട്ടുള്ള മഹാദേവൻ, ശിവന്, മഹാവിഷ്ണു, എല്ലാവരും ഇവിടെ ഇരിക്കുക. 1.5 വർഷമായി പുതിയ ശ്രീകോവിൽ പണിഞ്ഞ് കുംഭാഭിഷേകം നടന്നിരിക്കെ. അയ്യപ്പ ഗുരു വിഗ്രഹം, പീഠം, വിളക്ക് എല്ലാം കൂടെ കഴിഞ്ഞ 30 വർഷം മുന്നേ അച്ചൻകോവിലാറ്റിൽ കൊണ്ട് കളഞ്ഞ് അത് 2017 അത് തിരുമ്പിയെടുത്ത് വീണ്ടും വന്ന് കുംഭാഭിഷേകം, പ്രതിഷ്ഠ എല്ലാം നടന്നിരിക്കുക ഇവിടെ. ഏതാണ്ട് ഈ നാട്ടിൽ കുറച്ചൊരു 10-90 വീട്ടുകാരിരിക്കെ അവരാണ് ഇവിടുത്തെ കാര്യങ്ങളെല്ലാം ചെയ്യുന്നത്. ഇപ്പോൾ 1 കോടി രൂപയ്ക്ക് മേളിലായി ഇതെല്ലാം കൂടെ ശ്രീകോവിലും പ്രതിഷ്ഠയെല്ലാം കൂടെ ചെയ്യാം, കുംഭാഭിഷേകം കഴിയാൻ വരും. പിന്നെ കഴിഞ്ഞ 4-5 വർഷം കൊണ്ട് ആന്ധ്ര, കർണാടക, തമിഴ്നാട് സ്വാമിമാരുടെ എല്ലാം ഡൊണേഷനും കാര്യങ്ങളും ഒക്കെയാണ് ഇവിടുത്തെ കാര്യങ്ങൾ നടക്കുന്നത്. ഗുരുനാഥൻ സ്വാമിയുടെ ഈ പറയുന്ന ശ്രീകോവില്, അയ്യപ്പന്റെ ശ്രീകോവില് ഇതെല്ലാം പുതുക്കി പണിത് കുംഭാഭിഷേകം കഴിഞ്ഞിട്ട് 2023 ജൂൺ മാസം 28-ാം തീയതി. എല്ലാ സ്വാമിമാരും ഈ പറഞ്ഞ പോലെ പന്തളം വന്നിട്ട് ഇപ്പൊ എല്ലാവരും ഗുരുവിനെ ഇവിടെ വന്ന് തൊഴുതിട്ട് ശബരിമലയ്ക്ക് പോകുന്നു. അങ്ങനെയാണ് ഇപ്പൊ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്നത്. പന്തളത്ത് തന്നെ 1.5 കിലോമീറ്റർ കിഴക്ക് മാറി ഗുരുനാഥന മുകടി ശ്രീ അയ്യപ്പ ഗുരുക്ഷേത്രം, ഗുരുനാഥ സ്വാമി.
இதுதாங்க அந்த குருநாதன் முகடி அப்படின்ற கோயிலில் உள்ள உட்பிரகாரம். நான் அந்த சிலைகள்லாம் நாங்கள் எடுக்கலை, என்ன இருக்குன்றதை பார்த்தோம். ஐயப்பன் கோயிலில் உள்ள மாதிரியே இங்கேயும் வந்து 18 படிகள் இருக்குது முன்னாடி. இதுதான் அந்த 18 படிகள். உள்ளே வந்து சிவன் சிலைகள் மற்றும் பார்த்திங்கன்னா விநாயகர்லாம் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட பந்தளம் வலிய கோயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் சொல்லியிருக்கு. ஆட்டோக்காரங்கிட்டலாம் கேட்டிங்கன்னா நம்மளுடைய குருநாதன் முகடு அப்படின்ற கோயிலுக்கு எப்படி போகணுன்னு சொன்னால் அவங்கள கொண்டு விட்டுருவாங்க. நாம் இதை முடிச்சுட்டு அடுத்த கோயிலுக்கு போகலாம். சாமி சரணம், சாமியே சரணமையப்பா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா குருநாதன் முகடி, அதாவது நம்மளுடைய ஐயப்பன் வந்து களரி வித்தைகள் வந்து அவருடைய குருநாதர்கிட்ட கற்றுக்கிட்ட இடம். ஊமைக்கருள் புரிந்தவனே சரணமையப்பான்னு நம்மக்கிட்ட ஒரு சரண கோஷம் இருக்கும். அந்த குருநாதருடைய பையனுக்கு ஊமையை நீக்கி பேச வச்சக்கூடிய இடம் குருநாதன் முகடி அப்படின்ற இடத்துல இருக்கும். இது பந்தளம் வலிய கோயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே நீங்கள் கண்டிப்பாக பந்தளம் வந்தீங்கன்னா இங்கே வாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அச்சன்கோவில் ஆறு ஓடிட்டு இருக்குது. சபரிமலையில் எப்படி 18 படி இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் 18 படி முன்னாடி இருக்குது. ஒரு உயரத்தில் கோயில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வாங்க. உள்ளே போய் உங்களுக்கு என்னென்ன சிறப்பு இருக்குன்றதை சொல்கிறேன். வாங்க பயணிக்கலாம்.
புலிக்குன்னு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்கும். இது எங்கே இருக்குன்னா பந்தளம்லேருந்து 2 கிலோமீட்டரில் இருக்குது சாமி. இந்த இடத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, நம்மளுடைய ஐயப்பன் புலிப்பால் எடுக்க புலி மேலே ஏறி வருவார். திருப்பி அந்த புலியெல்லாம் கொண்டு போய் விட்ட இடம் வந்து இதுதான். இப்படியே தேவர்கள் எல்லாமே புலியை வந்தாங்க. அந்த தேவர்கள்லாம் இங்கே தான் வந்து கடைசியாக கானகத்துக்குள்ளே போனாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புலிகளோட கால் தடமும் ஐயப்பனுடைய வலது கால் தடமும் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் கண்டிப்பாக பந்தளம் வந்தீங்கன்னா நீங்கள் வாங்க. புலிக்குன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, இல்லை புலிக்குன்னுன்னு சொல்கிறாங்க மலையாளத்தில். நாங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்திருக்கோம் அங்கே பார்க்குறதுக்கு. நீங்களும் வந்தீங்கன்னா வாங்க சாமிமார்களே.
மெயின் ரோட்லேருந்து ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டரில் தாங்க இருக்கும்.
ஸ்டார்டிங் கொஞ்சம் தூரத்துக்கு இப்படி ஒரு படிக்கட்டு மாதிரி இருக்குது சாமிமார்களே.
இங்கேருந்து அந்த ஏத்தம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
வந்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே போகலாம். நானும் இதான் முதல் முதல் டைம் வரேன்.
பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது, ஆனால் பெரிய அளவுலலாம் கிடையாது. சின்ன சின்ன வாகனங்கள், கார் இந்த மாதிரி நிறுத்திக்கலாம்.
போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
மேலே ஏறினீங்கன்னா ஐயப்பன் வந்து புலி மேலே இருந்த மாதிரி ஒரு சின்ன சிலை வச்சுருப்பாங்க. அதுலேருந்து பார்த்தாலே இதே அதோட கோயில். நாங்கள் போகும்போது அங்கே பூஜை நடந்துட்டு இருந்தனால எங்களை உள்ளே அலோவ் பண்ணலை. பூஜை முடிஞ்ச பிறகு தான் அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பார்த்தீங்கன்னா அந்த சிலை அந்த இருக்குது பார்த்தீங்களா. அதனால் பக்தர்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்பலாம் கூட்டம் இல்லைங்க. உள்ளே போனீங்கன்னா சின்ன கணபதி சிலை, சிவன், சாஸ்தாலாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த நோ என்ட்ரின்னு போட்டு அடைச்சிட்டாங்க பார்த்தீங்களா. இப்போ நாங்கள் இருக்கிறதுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஆஃபீஸ் இருக்குங்க. அங்கே வந்து உங்களுக்கு குடிநீர் வசதி எல்லாமே இருக்குங்க. அதுக்கு கீழே அப்படியே கொஞ்சம் வந்தீங்க அப்படின்னா அதில் ஐயப்பனுடைய காலடியும் புலிகளோட காலடியும் பார்க்கலாம். சாமி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இதை வந்து ஐயப்பனுடைய கால் தடம். இங்கே தான் வந்து அவர் வந்து புலியை விட்டு ஐயப்பனுடைய வலது கால் தடம். அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா அதோட புலியோட கால் தடங்கள் வந்து இதில் இருக்கும் சாமி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புலியோட கால் தடம். இது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காடு சாமி. அப்படியே காட்டு வரைக்கும் அந்த புலியோட கால் தடம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஐயப்பனுடைய வலது கால் தடம். இது வந்து புலியோட கால் தடங்கள் சாமி. இது வெறும் புலிக்குன்னா இல்லை புலிக்குன்னுன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த இடத்த. சாமி நம்ம வந்த கோயில் வந்து ஒரு மலை மேலே தான் இருக்குது சாமி. சின்ன ஏற்ற மாதிரி தான் இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு ஐயப்பன் வந்து புலி மேலே இருந்த மாதிரி ஒரு சிலை இருக்கும் சாமி. அதில் உங்களுக்கு வந்தோடனே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் அந்த ஐயப்பனுடைய கால் தடங்களும் புலிகளோட கால் தடமும் இருக்கும் சாமி. உள்ள ஒரு ஆஃபீஸ் இருக்குது சாமி. மேலே போனீங்க அப்படின்னா நம்ம சிவன், நம்மளுடைய கணபதி, நம்முடைய சாஸ்தாவுக்கெலாம் சிலை இருக்குது சாமி. நாங்கள் வழிபட்டுட்டு அமைதியாக வாங்க சாமி. புலி குன்று நீங்கள் உங்கள் தமிழ்ல வச்சுக்கோங்க. புலி மேலே ஐயப்பன் வந்து விட்ட குன்றுனால புலி குன்றுன்னு கூட நீங்கள் தமிழில் வச்சுக்கோங்க. நாங்கள் ஆட்டோவில் தான் வந்தோம் சாமி. பந்தளம் வலிய கோயிலேருந்து ஆட்டோவில் வந்தோம். இதோட லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். பக்தர்கள்லாம் வந்துக்கோங்க. சாமி சரணம்.